ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச அந்த இலந்த வடை தான். வீட்லேயே ரொம்ப எளிமையான முறையில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு 1/4 கிலோவுக்கு குறைவாக இலந்த பழம் எடுத்திருக்கேங்க. நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த இலந்த பழத்தை ஓப்பன் பண்ணி பாருங்கள். சில பழத்தில் வந்து புழு இருக்கும். அதை செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா ஒரு திருப்தியாக இருக்குங்க. இப்போ எல்லா பழத்துலேயும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, சுத்தமாக இருக்குது. இப்போ வெல்லமோட அளவுன்னு பார்த்திங்கன்னா 200 கிராம் இலந்த பழம் எடுத்தோம் அப்படின்னா 100 கிராம் வெல்லம் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். 3 வரமிளகா எடுத்திருக்கேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து 1 டீஸ்பூன் உப்பு போட்டு இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அப்போ தான் நம்ம வெல்லம் போடும்போது ஒரு சுற்று விட்டோன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லத்தையும் போட்டு மிக்சியில் வந்து ஒரு தடவை நம்ம வந்து அரைச்சோம் அப்படின்னா எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துருங்க. இப்போது எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை வந்து ஒரு தட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம இலந்த பழத்தை வந்து இடிச்சிட்டு வந்துடலாங்க. நான் வந்து ஆட்டங்கல்ல தான் போடுறேங்க. உரல் இருந்ததுன்னா அதில் போட்டு இடிச்சுக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆட்டங்கல் இருந்ததுனால அந்த குழவிக்கல்லில் வந்து நம்ம போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வந்து இடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆட்டினோம் அப்படின்னா அந்த கொட்டையெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்லாவே உடஞ்சி வந்துடும். மிக்சியில் வந்து எனக்கு வந்து கரெக்டாக வரலிங்க. ஃபஸ்ட்டு அதில் தான் போட்டு அரைச்சி பார்த்தேன். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து கொட்டை வந்து உடையில. அதனால சரின்ட்டு ஆட்டங்கல்ல எடுத்தாச்சு. நல்லா 2-3 தடவை இடிச்சிட்டு அப்புறம் ஆட்டுங்க. அப்புறம் 2-3 தடவை இடிச்சுட்டு ஆட்டினீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே நமக்கு அரைப்பட்டு வந்துடும். சிரமமாலாம் இருக்காதுங்க. உரல்ல இடித்தோம் அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அதில் இடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் நீங்கள் அதில் வந்து பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க இலந்த வடை. இப்போ ஓரளவுக்குள்ள இடித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்படி போட்டு ஆட்டினோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, கஷ்டமாகவே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடையில் வாங்குற இலந்த வடையெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச வெல்லம் வரமிளகா அந்த கலவையும் வந்து இப்போ இலந்த பழத்து கூட போட்டு இதையும் வந்து ஒரு 2-3 ஆட்டு ஆட்டினீங்க அப்படின்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். டக்குன்னு நமக்கு வேலையும் ஆன மாதிரி இருக்குங்க. இப்போது நமக்கு எல்லாமே சூப்பராக அரைப்பட்டு வந்தாச்சு. இனி வந்து இதை வந்து தோண்டிடலாங்க. வந்து நைஸாக அரைக்கணும் அப்படிங்கிறதுல இல்லைங்க, ஓரளவுக்கு பருபருன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 2-3 நாளைக்காவது வந்து வெயிலில் வந்து காயணுங்க. காஞ்சதுனா தான் அது நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு துணி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா எந்த அளவுக்கு சனமாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சனமாக தட்டி நீங்கள் வந்து வெயிலில் கொண்டு போய் வச்சுருங்க. நல்ல வெயிலாக இருந்தால் 2 நாளில் காஞ்சிரும். வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா 3 நாளைக்கு அந்த வெயிலில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா குட்டீஸ் வந்து போக வர எடுத்து சாப்பிட்டு 2 நாளுக்குள்ளேயே காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ எனக்கு 3 நாள் ஆயிடுச்சுங்க. வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நமக்கு வந்து வீட்லேயே நல்லா சுத்தமான முறையில் இலந்த வடை வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. 2 சைடும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு காய வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.